அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் சுபஹானல்லாஹ் இதான் விசாரணையுடைய அகோரம் இப்படி தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழைப்பா ஒரு திரையிடுவார் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களெல்லாம் எல்லாம் ஏட்ட எடுத்து போடுவான்ட்டு ஏட்டை கையில் எடுப்பான் அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான்ல அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுபான் அல்லா அன்புள்ள அல்லாஹ்வுடைய விசாரணை நினைச்சு பாருங்க பாவம் அந்த நிமிடத்துல நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைடா எப்படி இருக்கும் அத்த அரிஃபு தம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ட ரசூல் அங்க சொல்றாங்க என்ன பதில் சொல்வார் தெரியுமா ஐ நாம் ரப்பி ஐ நாம் ரப்பி இறைவா தெரியும் ஏற்றுக்கொள்றேன் ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ள வைப்பான்ல ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறா என்று சொல்லிட்டே வருவான் அவள் எந்த அளவுக்கு அந்த விசாரிப்ப தெரியுமா ஓர் ஆ பி நஃசி அன்னஹு ஹலக் நான் நரகவாதி தான் என்ற முடிவெடுத்தது நான் நரகவாதிதான் நான் நரகத்துக்கு உரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவள் என்ன செஞ்சுவா போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்வான் சத்தர் துஹா அலை கஃபித்துன்யா உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு உடனே என்ன செஞ்சுட்டேன் மூடிவிட்டேன் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு இந்த பாவம் இனி உலகத்துல எவருக்கும் தெரிய வர உலகத்துல யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அல்ல விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அதுக்கு பின்னால் என்ன செஞ்சிருவான் சொர்க்கத்துக்கு போய் விடுவான்